கர்த்தரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். வெளிநாட்டிலே ஒரு தம்பதியர் தங்களது இரண்டாவது மகளை தத்து கொடுத்து விட்டார்கள். தூர இடத்திலே இருக்கும் தன்னுடைய நண்பருக்கு பிள்ளைகள் இல்லை என்பதனால தன்னுடைய இரண்டாவது மகளை அவர் விருப்பத்தோடு தத்து கொடுத்தார். ஒரு வயதிலே அந்த குடும்பத்திலே போய் சேர்ந்த பிறகு அந்த குடும்பத்திலே 2 குழந்தைகள் பிறந்தன. எனவே 3 குழந்தைகளாக அவர்கள் வளர்த்து வந்தார்கள். வளர்க்கும் போது தங்கள் குழந்தைக்கும் இந்த குழந்தைக்கும் பாரபட்சம் காட்ட ஆரம்பித்தார்கள். ஏதாவது காரணத்தை சொல்லி தங்களுடைய பிள்ளைகளுக்கு நன்மையானதையும் இந்த பிள்ளைக்கு சுமாரானதையும் கொடுத்து வந்தார்கள். அப்பொழுது வருஷா வருஷம் குழந்தைகள் நல அலுவலர்கள் இந்த தத்து கொடுக்கப்பட்ட பிள்ளைகளிடத்திலே சென்று இந்த வருடத்திலே எப்படி நடத்தினார்கள் என்று கேட்பார்கள். 8 வயதிலே அந்த குழந்தையை அவர்கள் அப்படி விசாரித்த போது அவள் சொன்னாள், எல்லாவற்றிலும் எனக்கு பாரபட்சம் காட்டுகிறார்கள். டிஸ்னிலேண்ட் என்ற ஒரு கேளிகை பூங்காவிற்கு எல்லாரும் ரிசர்வ் செய்தார்கள். என்னை மட்டும் டிக்கெட் அங்கே தீர்ந்து விட்டதாம், அடுத்த முறை உன்னை கூட்டிச் செல்கிறேன் என்று சொல்லி ஒரு நண்பனின் வீட்டிலே கொண்டு போய் விட்டு விட்டார்கள். நான் ஆசையோடு அந்த டிஸ்னிலேண்டை பார்க்க வேண்டும் என்று நினைத்துக் கொண்டிருக்கும் போது என்னை மட்டும் ஒதுக்கி தள்ளிவிட்டார்கள் என்று சொன்னாள். எனவே குழந்தைகள் நல அலுவலர்கள் தலையிட்டு அந்த மனிதனையும் அவனுடைய மனைவியையும் பிள்ளைகளையும் தீர விசாரித்து இந்த பிள்ளையை தத்து எடுத்துக்கொண்டதை ரத்து செய்கிறோம் என்று சொல்லி ரத்து செய்து அந்த குழந்தையை அவர் பெற்றோர்களிடத்திலே மீண்டும் கொண்டு வந்து சேர்த்து விட்டார்கள். அவள் தன்னுடைய பெற்றோர்களிடத்திலே வந்து சேர்ந்தவுடனே அவர்கள் சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டார்கள். அவளுக்கு முதல் பிறந்த அக்காவும் அவளை ஏற்றுக்கொண்டாள். அப்பொழுது அவர் எல்லாவற்றையும் விசாரித்து விட்டு, நாம் ஒரு நாள் வால்ட் டிஸ்னியின் அந்த டிஸ்னிலேண்டுக்கு போவோம் என்று எல்லாருக்கும் டிக்கெட் எடுத்தார். அந்த மூத்த பெண் இளையவளை பார்த்து, இந்த பாரு, அக்கா கூட சண்டை போட்டுக்கிட்டே இருந்த அப்படின்னா முதல்ல உன்னை விட்டுட்டு போனாங்க பத்தியா, அதே மாதிரி உன்னை விட்டுட்டு போயிருவோம் என்று சொன்னாள். இவளுக்கு மிகவும் துக்கமாக போய்விட்டது. இந்த முறையும் நான் போக முடியாமல் போகுமோ என்று அவள் ஒவ்வொரு நாளும் கண்கலங்கினாள். ஆனால் குறிப்பிட்ட நாள் வந்தது. பெற்றோருக்கு இவர்கள் ரெண்டு பேரும் போட்டுக்கொண்ட சண்டை தெரியாது. அவர்கள் 2 குழந்தைகளையும் வால்ட் டிஸ்னியின் அந்த டிஸ்னிலேண்டுக்கு அழைத்து சென்றார்கள். அங்கே உள்ள களியாட்டங்களில் எல்லாம் இவர்கள் சந்தோஷமாக கலந்து கொண்டார்கள். அன்று இரவு அந்த குழந்தை அவள் தகப்பனிடத்திலே வந்து கழுத்தை கட்டிக்கொண்டு, நான் ஒழுங்காக நடந்து கொண்டதனால் தானே நீங்கள் என்னை இங்கே கூட்டி வந்தீர்கள். நான் சேட்டை பண்ணியிருந்தேன் என்றால் என் அக்கா சொன்னதுபடி என்னை விட்டு வந்திருப்பீர்கள் அல்லவா என்று கேட்டார். அப்பொழுது அவர், ஐயோ அதெல்லாம் இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் சண்டை போடுவது சேட்டை போடுவது இது எதுவும் இந்த டிஸ்னிலேண்ட் பயணத்திற்கு சம்பந்தம் இல்லாதது. நாங்கள் ஏன் உன்னை அழைத்து வந்தோம் என்றால், நீ பிறக்கும்போதே எங்கள் மகளாய் பிறந்தாய். 8 வயதில் மீண்டும் எங்கள் மகளாய் வந்து சேர்ந்து கொண்டாய். நீ இந்த குடும்பத்தின் முக்கிய உறுப்பினர். அதனால் தான் நாங்கள் அழைத்து வந்தோமே தவிர நீ சண்டை போட்ட சண்டை போடல அப்படிங்கிறதுனால இல்லை. எனவே சந்தோஷமாய் அனுபவி, உன் அக்காவுக்கு இருக்கும் அத்தனை உரிமைகளும் உனக்கும் உண்டு என்று சொன்னார். அப்பொழுது அவள் சந்தோஷமாக தாய் தகப்பனை கட்டி அணைத்துக் கொண்டாள். ஆம், இந்த உலகத்திலே நாம் தேவனோடு ஒப்புரவாகி அவருடைய பிள்ளையாக சேர்க்கப்பட்டிருக்கின்றோம். நாம ரொம்ப நற்காரியங்களை செய்தோம் என்பதனாலா? இல்லை. அவர் தமது அநாதி தீர்மானத்தின்படி நம்மை முன்குறித்து அழைத்து தம்முடைய பிள்ளைகளாகும்படிக்கு கிருபை செய்திருக்கின்றார். எனவேதான் நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். 1 யோவான் 4:10, நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. எபேசியர் 2:8-9. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள். இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு. ஒருவரும் பெருமை பாராட்டாதபடிக்கு இது கிரியைகளினால் உண்டானதல்ல. தேவகுமாரனை விசுவாசித்ததினால் அவராலே கிடைக்கும் பாவ மன்னிப்பினால் தான் நீதிமானாக்கப்பட்டவனாய் பரலோகத்துக்கு செல்ல முடியும். எனவே அவரை பற்றி கொண்டு அவரை விசுவாசித்து நித்திய ஜீவனை பற்றிக் கொள்வோமாக. ஆமேன்.